டைரக்டர் சேகர் கம்முலா டைரக்ஷன்ல நம்ம தனுஷ் அவர்கள் ஹீரோவா நடிச்சு ரிலீஸ் ஆன படம் தான் தேரா இஸ்க் மே. இந்த படத்துல ஹீரோயினா ஆக்டர் கிருட்டி சனம் நடிச்சிருந்தாங்க. இப்போ தேரா இஸ்க் மே படம் நூத்தி பதினெட்டு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கிறதா அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மூவி டீம். நம்ம தல அஜித் ஏ கே அஜித் குமார் அவர்கள் இப்ப மலேசியாவில் கார் ரேஸ்ல ஈடுபட்டு இருக்காரு. மலேசியாவில் இருக்கிற நம்ம தமிழ் மக்கள் எல்லாருமே டெய்லியும் போய் நம்ம தல அஜித்தை மீட் பண்ணி அவர் கூட சேர்ந்து போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் தான் சோசியல் மீடியா ஃபுல்லா செம வைரல். அதே நேரத்தில் நம்ம STR சிம்பு அவர்களும் இப்போ மலேசியாவில் எம்எஸ் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஜுவல்லரி ஷாப் ஒன்று இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காரு. அந்த போட்டோஸ் அண்ட் வீடியோஸும் இப்போ சோசியல் மீடியாவில் செம வைரல். அந்த ஷாப்பை ஓப்பன் பண்ண கையோட நம்ம STR சிம்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா மலேசியாவில் கார் ரேஸ் நடந்துட்டு இருக்க இடத்துக்கு போய் நம்ம தல அஜித் அவர்களை மீட் பண்ணியிருக்காரு. அதுவும் கார் ரேஸ்ல நம்ம தல அஜித்துடைய டீம் டி ஷர்ட் போட்டுக்கிட்டு அவரை மீட் பண்ணியிருக்காரு. மலேசியாவில் நம்ம தல அஜித்தும் STR சிம்பு அவர்களும் மீட் பண்ணிக்கிட்ட போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் தான் சோசியல் மீடியா ஃபுல்லா செம வைரல். மலேசியாவில் கடை திறப்புக்கு அப்புறம் நம்ம STR கிட்ட அரசன் படம் எப்ப ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு ரசிகர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம STR பாத்தீங்கன்னா அரசன் படத்துடைய ஷூட்டிங் டிசம்பர் நைன் மதுரையில ஸ்டார்ட் ஆகுது. ஸ்ட்ரைட்டா மலேசியாவில இருந்து மதுரைக்கு நான் டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஷூட்டிங்ல கலந்துக்க போறேன் அப்படின்னு நம்ம STR அவர்கள் அரசன் படத்துடைய ஷூட்டிங் எப்ப ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற அப்டேட்டையும் சொல்லியிருக்காரு. டைரக்டர் யுவராஜ் சின்னசாமி டைரக்ஷன் பண்ணியிருக்க படம் தான் ஹைக்யூ. ஹைக்யூ படத்துடைய அஃபிஷியல் டைட்டில் ஃபர்ஸ்ட் லுக் poster இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க மூவி டீம்.